Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் வெற்றி செல்வம் எல்லாம் உச்சம் பெற அட்சய திருதியை நாளில் இந்த 5 மந்திரங்களை மட்டும் சொல்லுங்கள். இந்த ஆண்டு அட்சய திருதியை மே 10ஆம் தேதி கொண்டாடப்பட இருக்குங்க. இந்த நாளில் உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் செழிப்பாகவும் இருக்க இந்த 5 சக்தி வாய்ந்த மந்திரங்களை உச்சரித்து கடவுளை வழிபடுங்க. உங்கள் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். வீட்டில் வந்து மகிழ்ச்சி தாண்டவமாடுங்க. புதிய திட்டங்களை தொடங்கவும் சுபகாரியங்களை செய்யவும் தங்கம் வாங்கவும் அட்சய திருதியை ஒரு நல்ல நாளாக பார்க்கப்படுதுங்க. இந்து அறிவியலில் அக்ஷய திருதியா மிகவும் முக்கியமானதுங்க. இன்று செய்யப்படும் எந்த வேலையும் செழிப்பு, செழிப்பு மற்றும் செழிப்பை மட்டுமே கொடுக்குற நாளுங்க இந்த நாள். அட்சய திருதியை நாளில் மேற்கொள்ளப்படும் எந்த ஒரு நிகழ்ச்சியும் முடிவில்லாத செழிப்பையும் வெற்றியும் தரும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. இந்த நல்ல நாளில் சில மந்திரங்களை உச்சரிப்பது மிகவும் நன்மை பயக்குங்க. இந்த மந்திரங்களை சொல்வதால் தெய்வங்கள் உங்கள் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் செல்வம், செழிப்பு, மிகுதி ஆசீர்வாதங்களை தருவாங்க. இந்த வருஷம் மே 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அட்சய திருதியை நாள் கொண்டாடப்படுதுங்க. இந்த நாளில் உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் செழிப்பாகவும் இருக்க இந்த 5 சக்தி வாய்ந்த மந்திரங்களை உச்சரித்து கடவுளை வந்து வழிபடுங்க. உங்கள் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். வீட்டில் வந்து மகிழ்ச்சி தாண்டவம் ஆடும். முதல்ல கணேஷ் மந்திரங்க. ஓம் கணபதையே நமக. தடைகளை நீக்குபவர் விநாயகர். அதனால தாங்க பூஜை செய்வதற்கு முன்னாடி விநாயகருக்கு முதல் பூஜை செய்யப்படுதுங்க. விநாயகரை வழிபடுவதன் மூலமும் விநாயக மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலமும் உங்கள் செழிப்பிற்கும் வளத்திற்கும் தடையாக இருக்கும் தடைகள் அனைத்தும் நீங்குங்க. அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி அதிர்ஷ்டம் மேம்படும். அதனால் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கணபதையே நம, ஓம் கணபதையே நம. அடுத்து வந்து லக்ஷ்மி மந்திரங்க. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய நம. லக்ஷ்மி தேவி வந்து செல்வம், செழிப்பு மற்றும் மிகுதியின் தெய்வமாக கருதப்படுறாங்க. அட்சய திருதி அன்னைக்கு இந்த மந்திரத்தை உச்சரிப்பதால் லக்ஷ்மி தேவியின் ஆசீர்வாதம் கிடைக்கும். நிதி நிலைத்தன்மை இருக்கும். வருமான ஆதாரங்கள் ஏராளமாக இருக்குங்க. வருமானம் அதிகரிக்கும். உங்கள் வீட்டில் லக்ஷ்மி தேவி நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. நாம் சொல்ல வேண்டிய அந்த மந்திரம் ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய நமக, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லணுங்க. அடுத்து சொல்ல வேண்டிய முக்கியமான மந்திரம் குபேர மந்திரங்க. ஓம் யக்ஷராஜாய வித்மகே வைஸ்ரவனாய தீமிகி தன்னோ குபேர பிரச்சோதயாத். செல்வத்தின் அதிபதியாக குபேரன் கருதப்படுறாருங்க. அட்சய திருதி அன்னைக்கு குபேரனை வழிபடுவதும் இந்த மந்திரத்தை உச்சரிப்பதும் உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார வளத்திற்கு குறைவே இருக்காதுங்க. பொருளாதார வளர்ச்சி மேம்படும். தொழிலில் வந்து வெற்றி பெறுவீர்கள். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் யக்ஷராஜாய வித்மகே வைஸ்ரவனாய தீமகி தன்னோ குபேர பிரச்சோதயாத். ஓம் யக்ஷராஜாய வித்மகே வைஸ்ரவனாய தீமகி தன்னோ குபேர பிரச்சோதயாத். அடுத்து சொல்ல வேண்டிய மந்திரம் விஷ்ணு மந்திரங்க.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நம அப்படின்ற மந்திரங்க. விஷ்ணு பகவான் பிரபஞ்சத்தின் பாதுகாவலராகவும் தர்மத்தை நிலைநிறுத்துபவராகவும் வணங்கப்படுகிறார். அட்சய திருதி அன்னைக்கு விஷ்ணுவை பற்றி இந்த மந்திரத்தை உச்சரிப்பது விஷ்ணுவின் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தருங்க. வாழ்க்கையில் அமைதி நிலவும், தடைகள் நீங்கி எல்லா வெற்றிகளும் உங்களுடையதாக இருக்குங்க. சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நம. அடுத்தது துர்க்கை மந்திரங்க. ஓம் தும் துர்க்கையே நம. துர்காதேவி பிரபஞ்சத்தின் பாதுகாவலராக போற்றப்படுகிறார். அட்சய திருதி அன்னைக்கு துர்காதேவி தொடர்பான இந்த மந்திரத்தை உச்சரிப்பது தேவியின் ஆசீர்வாதத்தை தரும். எதிர்மறை ஆற்றல்களிலிருந்து நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள். இது வாழ்க்கையில் வலிமை, தைரியம் மற்றும் செழிப்பை கொண்டு வருவதாக நம்பப்படுதுங்க. இந்த சக்தி வாய்ந்த மந்திரங்களை அட்சய திருதியை புனித நாளில் உச்சரிப்பது வாழ்க்கையின் எல்லா மகிழ்ச்சியையும் தருங்க. தெய்வ அருள் கிடைக்கும். இந்த மந்திரங்கள் செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி, நேர்மறை ஆற்றல்களை ஈர்ப்பதில், உங்கள் இலக்குகளை அடைவதில் வேலை செய்யுங்க. இந்த மந்திரங்களை பக்தியோடு உச்சரித்தா உங்களுக்கு பிரகாசமான எதிர்காலம் கிடைக்குங்க. அட்சய திருதி அன்னைக்கு நம்மளால் தங்கம் வாங்க முடியல, வெள்ளி வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த 5 மந்திரத்தை, சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு தங்கம் வாங்குற, வெள்ளி வாங்குற யோகத்தை கூட அந்த கடவுள்கள் நமக்கு தருவாங்கங்க. நம்மளுக்கு எளிமையாக ஒரு உப்பு பாக்கெட்டு, ஒரு மஞ்சத்தூள் பாக்கெட்டு, ஒரு பச்சரிசி, வெல்லம், இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு 100 ரூபாய்க்குள்ளே அடங்குற மாதிரி வாங்கி வச்சு வழிபாடு செஞ்சால் கூட போதுங்க. நீங்கள் அந்த மாதிரி வாங்கி வச்சு வழிபாடு செஞ்சுட்டு இந்த சக்தி வாய்ந்த 5 மந்திரங்களை சொல்லும்போது அடுத்த அட்சய திருதிக்குள்ளே உங்கள் வாழ்க்கை எங்கேயோ போயிருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் சக்தி வாய்ந்த மந்திரங்கள். ரொம்ப எளிமையாக தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. இது சொன்னால் நமக்கு இதெல்லாம் நடந்துருமா அப்படின்னு சொல்லி உண்மையிலே சொல்கிறேங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரங்கள். நம்பிக்கையோடு சொல்லும்போது உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க. இது ஆணித்தரமாக எனக்காக சொன்னதுங்க. இதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. நான் மட்டுமே பயன்பெறதை விட எல்லாருமே பயன்பெறும்போது அதனோட பலன் எனக்கும் கிடைக்குங்க. அதனால் தயவு செஞ்சு மிஸ் பண்ணாமல் இந்த 5 மந்திரங்களையும் சொல்லி உங்கள் வாழ்க்கையில் கோட்டீஸ்வரனாக ஆகிற யோகம் கூட உங்களுக்கு அமையுங்க. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. அட்சய திருதியை நாளில் இந்த மந்திரங்களை சொல்லுங்கள். உங்களால் என்ன முடியுமோ அதை வாங்கி வச்சு வழிபாடு செய்யுங்க. எங்களால் எதுவுமே வாங்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு பேக்கெட் கல்லுப்பு 10 ரூபா கொடுத்து கல்லுப்பு பாக்கெட் வாங்கி வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். நீங்கள் கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருள். அதுவும் வெள்ளிக்கிழமை நீங்கள் சுக்கிர ஓரையிலையோ இல்லை அந்த நாளில் அட்சய திருதிய நாளில் நம்ம நேரம் காலமே பார்க்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால் எந்த நேரத்தில் வேணாலும் ஒரு பாக்கெட் கல்லுப்பு வாங்கி வச்சு மகாலட்சுமி தாயாரை மனசார பிரார்த்தனை பண்ணுங்கள். இந்த மந்திரங்களை சொல்லுங்கள். நீங்கள் வாழ்க்கையில் எங்கேயோ போயிடுவீங்க. நம்பிக்கையோடு சொல்லுங்கள், நல்லதே நடக்கும். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.